Good morning uncle.
Good morning. வாங்க.
என்ன பேப்பர்லாம் கிழிக்கிற நிலைமைக்கு வந்தாச்சா? ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியதுதான்.
ஆமாம், அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். சரி, நேற்றுக்கு கோவிலுக்கு போய் இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறேன்னு சொன்னேன். இவளை கேட்டால் நேற்று கோவிலுக்கு நீ வரவே இல்லைன்னு சொல்லிட்டா.
ஆமாம் அங்கிள், லேட் ஆயிடுச்சு. கரெக்டாக போயிருந்தேன்னா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போக வேண்டிய நிலைமையே இருந்திருக்காது.
என்ன சொல்கிற?
இன்னொரு தடவை டாக்டரை போய் பார்க்க வேண்டாம், நேற்றுக்கே அப்பாயின்மெண்ட் படி போய் பார்த்துருந்தோன்னா அதை தான் சொல்கிறேன். ஆக்சுவலி என்ன தெரியுமா அங்கிள் நடந்தது? நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன்னா அதுக்கப்புறம் காரில் வேகமாக போனேன். வழியில் கார் டயர் பங்க்சர். பங்க்சரை சரி பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே அப்பாயின்மெண்ட் டைம் முடிஞ்சு போச்சு. டாக்டரை ஃபோன் பண்ணி கேட்டேன் கொஞ்சம் லேட்டாக வரட்டுமான்னு. அவர் முடியவே முடியாது, இன்றைக்கி நைட்டு நான் ஃபாரினுக்கு போகிறேன், ஒரு மாதம் கழித்து வருவேன் அப்படின்னாரு. ஐயோ டாக்டர், அவள் கண்டிஷன் அதுக்குள்ளே சீரியஸ் ஆகிடுச்சுன்னா என்ன செய்யறதுன்னு கேட்டேன். அப்படிலாம் ஒன்றும் ஆகாது, நான் சொல்கிற ட்ரீட்மெண்ட்டை கொடு அப்படின்னாரு. என்ன ட்ரீட்மெண்ட்னா ஷாக் ட்ரீட்மெண்ட். என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்னா, அங்கிள் ருக்குவை கொஞ்சம் உள்ளே போக சொல்லுங்கள்.
ம், அவளுக்கு ஒன்றும் விவரம் புரியாதுப்பா, நீ பரவாயில்ல சொல்லு.
சரி, ஆனால் யாரும் பயப்படக்கூடாது சொல்லிட்டேன். இந்த ட்ரீட்மெண்ட்டில் அவளை வந்து ஒரு மாதிரி நடுங்க வைக்கணும், அதான் இதோட குறிக்கோள். ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் ருக்கு மாட்டிக்கிற மாதிரி, LIC பில்டிங்லேருந்து அவளை பிடிச்சி தள்ளுற மாதிரி,
ஐயோ பெருமாளே,
இல்லை கார் அவ மேலே ஏற்றுற மாதிரி, இல்லை ஓடுற ட்ரெயின்லேருந்து அவளை தள்ளுற மாதிரி, இல்லைன்னா ஒரு பாம் பிளாஸ்ட். பயப்படாதீங்க அத்தை, இந்த சினிமா ஷூட்டிங்கில் நடக்கிற மாதிரி எல்லாம் பாதுகாப்போடு தான் நடக்கும்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நான் அம்மனுக்கு விளக்கு போடுறதா வேண்டின்னு இருக்கேன், அதுலயே எல்லாம் சரியாயிடும்.
வேண்டாம் அரவிந்த், ருக்குக்கு எதாவது ஆயிடுத்துனா எனக்கு தாங்காது. இந்த விபரீத விளையாட்டுலாம் எதுக்கு அரவிந்த்?
எந்த விபரீதமும் இல்லை அங்கிள். இன்ஃபேக்ட் டாக்டர் திரும்பி வந்ததும் இதே ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க போகிறாரு. இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அவரோட அசிஸ்டன்ட்லாம் என் கூட இருக்க சொல்லியிருக்கேன். அவங்களாம் நிச்சயம் வருவாங்க. எல்லாம் சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸோடு தான் நடக்கும். கவலையே படாதீங்க. அத்தையோட வேண்டுதலும் நம்மோட அக்கறையும் அவளை நிச்சயமாக குணப்படுத்திடும்.
ம்.
ம்
ஏன்னா நமக்கு உதவி செஞ்சவாளை மறந்துட்டா அதுக்கு என்ன பேர் சொல்லுவா?
ம் என்ன புதுசாக பீடிகைலாம் போட்டு பேசுகிற?
சொல்லுங்கண்ணா, என்ன பேர் சொல்லுவா?
நன்றி கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க.
அந்த பேர் நேக்கு வரணும்னு ஆசைப்படுறீளா?
இப்போ வரும்னு யார் சொன்னா?
இது வரைக்கும் யாரும் சொல்லல, இனிமேலும் யாரும் சொல்லிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன்.
இப்போ நீ என்ன சொல்ல வர?
இந்த காலத்துல நமக்கு ஒரு பிரச்சனைனா கூட பிறந்தவாளே கண்டுக்கிறது இல்ல. அப்படி இருக்கிறச்சே தேடி வந்து ஒருத்தர் உதவி பண்றது எவ்வளோ பெரிய விஷயம். அவளுக்கு நம்ம ஏதாவது திருப்பி செய்யணும் இல்லையா?
செய்யணும் தான்,
இப்போ நம்ம ருக்குவை எடுத்துக்கோங்க. நான் டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறச்சே அவ வந்து ரத்தம் கொடுத்தா. அவ மட்டும் சரியான நேரத்துல அந்த ரத்தத்தை கொடுக்கலனா இன்னைக்கு நம்ம மகனை உயிரோட பாத்துருப்போமாங்கிறது சந்தேகம்தான். ஆனா நம்ம ருக்குக்கு நம்ம ஒண்ணுமே செய்யலையேனா?
கண்டிப்பாக பண்ணணும். என்ன பண்ணணும்னு சொல்லு, பண்ணிடலாம்.
ருக்கு நம்ம ஆத்த மேல எவ்வளவு பாசமா இருக்கான்னு நமக்கு தெரியும். கண்ணனை கிடைக்கிறதுக்காக அவ எவ்வளவு போராடிட்டு இருக்கான்னு தெரியும். நாளைக்கே இந்த விஷயம் வேற விதமா முடிஞ்சிடுத்துனா நம்ம அவளுக்கு எந்த உதவியும் பண்ணலையேன்னு அவ நினைச்சிடக்கூடாது இல்லையா?
நீ என்ன பேசிட்டு இருக்கியோ அதை நான் டெய்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அவளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலான்னு தினம் திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
இதுல யோசிக்கிறதுக்கு நேரமே இல்லைனா சீக்கிரமா பேசி ருக்குக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு வழி பண்ணணும். அது மட்டும் இல்லாம கண்ணன்னாக்கும் இதுல விருப்பம் இருக்கு.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனால் நான் போய் பேசினா அது எடுபடாது. வெறும் அவமானம் தான் மிஞ்சும். ஏன்னா அந்த பத்திர மேட்டரில் இன்னும் ரங்கநாதன் நம்ம மேலே கோவமாக தான் இருக்காரு.
அவரை பத்தி விடுங்கோ, நம்ம ருக்குவை நினைச்சு பாருங்கண்ணா.
ருக்கு விஷயத்தை இனிமே இப்படியே விடாம சீரியஸாக எடுத்துக்கங்கன்னு நீ சொல்றது எனக்கு நல்லா புரியுது. என்ன அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்த உடனடியாக கவனிச்சு கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு எடுத்துடலாம். ஓகேவா? அது எப்படி ரொம்ப சீரியஸான விஷயத்த இவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி புரிய வச்சுட்ட. சரி கீழே வா, போகலாம்.
ஆ,
வாங்க ராமச்சந்திரன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பரத் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கா? ஆ, பேசின்றுங்கோ, காஃபி எடுத்துன்னு வரேன்.
வேண்டாம்மா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன் சார். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், மெயின் ரோட்டில் ஒரு பில்டிங் வந்து லீஸுக்கு வருது.
சொல்லுங்க ராமச்சந்திரன்.
லீஸ் அட்வான்ஸ் வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 11 மந்த்ஸ்க்கு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா? பார்ட்டிக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு ரெனியூல் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாமா சார்?
அதில் அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குது?
என்ன சார் இப்படி கேட்டீங்க? அதை மாதம் ஒரு 20,000 ரூபாய்க்கு வாடகை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2-2 லட்ச ரூபா தேரும். அதுவே நமக்கு லாபம் தானே சார்?
சார், எதையும் யோசிக்காதீங்க. முதல்ல இடத்த போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் லீஸ்க்கு எடுக்கலாமா வேணாங்கிறத முடிவு பண்ணுவோம்.
சரி, போய் பார்த்துருவோம்.
போகலாம் சார்.
போலாமா?
ம்
ஆமாம், லஞ்சுக்குள்ளே வந்துடலாம்ல?
வந்துடலாம் சார்.
சீக்கிரமாக லஞ்ச் ரெடி பண்ணி வைமா.
சரி.
வரேன்.
வரேம்மா, வரேன்.
ஆ.
Excuse me, என் பேர் சௌந்தர்யா.
S. ஆ,
நான் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் போஸ்ட் இன்டர்வியூக்காக வந்திருக்கேன்.
அப்படியா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க
ஆ
சார். இன்டர்வியூக்காக சௌந்தர்யான்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்கள மேலே அனுப்பலாமா? Okay sir. Sir உங்களை மேலே வர சொன்னார்.
ஓகே, தேங்க்யூங்க. May come in sir?
Yes.
Good morning sir.
ஆ, உட்காருங்க.
Thank you. இது என்னோட சர்டிஃபிகேட்ஸ்.
ஆ, எம்காம் முடிச்சிருக்கீங்க. அப்புறம் அக்கௌண்ட்ஸும் தெரியும் போல இருக்கு. அப்புறம் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுவீங்கல்ல?
ஆ, பண்ணுவேன் சார்.
ஏன்னா இன்னைக்குள்ள அவசர உலகத்தில் கம்ப்யூட்டர் இருந்தால் தான் சீக்கிரம் வேலையாகுது. எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அப்புறம் இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது வேலை பார்த்துருக்கீங்களா?
அது நான் எங்கேயும் வேலை பார்க்கல சார். கொஞ்ச நாளாக ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
சரிம்மா, என் கடையில் உனக்கு வேலை போட்டு தரேன். முதல்ல 3500 ரூபா சம்பளம். அதுக்கப்புறம் உங்கள் வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மேலே சம்பளம் சேர்த்து கொடுக்குறேன். பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் யூஸ்வலாக போனஸ் உண்டு.
Thank you sir. அப்புறம் நான் எப்போ ஜாயின் பண்ணணும்?
இன்றைக்கே நல்ல நாள் தானே, நீங்கள் இப்போவே வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
Thank you sir.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஏதோ லீவ் கேட்டியா, என்ன விஷயம்?
அண்ணா, ஊரில் கோயில் திருவிழா இருக்குண்ணே. எல்லாரும் பொங்க வைக்கணும்னு வேண்டியிருக்கோண்ணே. எங்கள் குலதெய்வண்ணே, அதான் குடும்பத்தோடு போகிறோம்.
எத்தனை நாள்ல வருவ?
5 நாளில் வந்துடுவேண்ணே.
சரி,
தேங்க்ஸ்ண்ணே.
வாங்க அத்தை, உட்காருங்க.
பாத்து வா. எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீள்?
நன்னா இருக்கேன். சும்மா ரெடி.
ம்.
அத்தை, ருக்குவை ஆஸ்பத்திரி கூட்டின்னு போகிறேளா?
ஆமாப்பா, அதை ஏன் கேக்குற? இவளை குணப்படுத்தவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டார்.
இல்லை, ருக்கு கடிப்பட்டு அட்மிட் ஆனோடனே பார்த்தாரு டாக்டர். அவரை நான் பார்த்தேன். அவர் கூடிய சீக்கிரம் குணமாயிடும், கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னாரு. தைரியமா இருங்கோ. ஏன் சிரிக்கிறேள்?
பின்ன உங்க டிராமாவை என்கிட்ட சொல்லிட்டா. எனக்கு மட்டும் இல்ல, மன்னிக்கும் பாட்டிக்கும் உங்க விஷயம் தெரியும்.
சாரி கண்ணன், ஒரு நாள் நாங்க 4 பேரும் கோயில்ல மீட் பண்ணோம். அப்ப அந்த உண்மைய சொல்லும்படியா ஆயிடுத்து. நீங்க ஒன்னும் கவலைப்படாதேல், இவ யாரும் கண்டிப்பா இதை பத்தி மூச்சு கூட விட மாட்டா.
நீ நினைச்ச காரியம் நிறைவேற வரைக்கும் இந்த விஷயத்தை உடைவிட மாட்டேன். அதுவும் இல்லாம நீ நம்ம குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க. நான் உன்னை புரிஞ்சுக்காம திட்டியிருக்கேனேன்னு என் மனசுக்கு ரொம்ப உறுத்தலா இருக்கு.
விடுங்கோ அத்தை, நம்ம யாரும் தப்பு பண்ணல, அதை நான் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் உங்களை அந்த அரவிந்த் என்ன பாடுபடுத்தின்னு இருந்தான், நீங்கள் என்ன பண்ணுவேள்?
அரவிந்த் நல்லவன் இல்லைங்கிற விஷயத்தை எல்லாருக்கும் தெரிய வச்சு அவனை போலீஸ்ல ஒப்படைக்கணும். அந்த நாளுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன்.
அந்த நாள் கூடிய சீக்கிரம் வரா அத்தை.
அம்மா, அந்த விஷயத்தையும் சொல்லுமா.
கண்ணா, மன்னிக்கிட்டே பேசிட்டேன். மன்னி கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டா. இப்போ உன்னோட சம்மதம் தான் தேவை. நீ ரெடினா நாங்களும் ரெடி. இத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்த குடும்பம் இனிமே உங்களாலதான் ஒண்ணு சேரணும். அது உன் கையில தான் இருக்கு.
இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்?
அண்ணா.
அலமோ, நன்னா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க எப்படி இருக்கேள்?
நன்னா இருக்கேம்மா. அம்மா, ருக்குவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு தானே இருக்க?
அது
இப்போ கூட ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தான் பாவரா.
அப்படியா? அலமோ, என் பொண்ணு உயிரை உன் பொண்ணு காப்பாற்றிருக்கா. அவளை இந்த கோலத்தில் பார்க்கறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அலமோ, ஆற்றுக்கு தான் உன்னால் வர முடியல. இந்த மாதிரி அடிக்கடி கடைக்கான வந்து பாரேன்.
வரேண்ணா.
எதில் வந்திருக்கள்?
ஆட்டோல வந்தோம்.
கண்ணா, நீ நம்ம காரில் அவளை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாண்ணா. ஆட்டோ வெயிட் பண்றது, நாங்க ஆட்டோலே போயிடுறோம்.
சரிம்மா, ருக்கு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ.
வரோண்ணா. சரி ருக்கு, வா.
எங்க?
ஆத்துக்குடி.
இங்கே இருக்கலாம், இங்க விளையாட எல்லாம் இருக்கு.
ஐயோ, ஆத்துல போய் விளையாடலாம் வா. வரேன் கண்ணா, வரேண்ணா.
சரிம்மா.
சார் வணக்கம் சார். சார்
வாங்க, வணக்கம்.
ஆ hello sir.
ஆ உட்காருங்க.
என் பார்ட்னர் ராஜான்னு சொன்னேன்ல சார்.
ஆ அன்னைக்கு என்கிட்ட சொன்னீங்களே, அவர் தானே?
ஆமாம் சார். வந்து ரொம்ப நேரம் ஆச்சா சார்?
இப்போ தான் வந்து 5 நிமிஷம் ஆச்சு.
வழக்கமாக நாங்கள் பார்ட்டிகளை வெயிட் பண்ண வைக்கிறது கிடையாது, நீ லேட் ஆயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், வேலை முடிஞ்சது, உடனே இங்கே வந்து உட்காந்துட்டேன்.
சார், இடத்த போய் பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே.
டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா மேலே பேசலாம்.
என்ன சார் உங்களுக்கு தெரியாததா? எல்லா டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு தெரியுமே. 5 லட்சம் ரூபா லீஸு, 11 மந்த்ஸுக்கு ஒரு எக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு வருஷா வருஷம் ரினியூவல் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே சார்.
சரி, ஓகே. ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துறேன் சார்.
சரி சார்,
இந்தாங்க sir.
Okay, thank you sir. இது லீஸ் எக்ரிமெண்ட்டு, இதை நீங்கள் படித்து பார்த்து சைன் பண்ணி எனக்கு ஒரு காப்பி கொடுங்க.
சரி,
Okay sir. Tea coffee ஏதாவது சாப்பிடலாமா சார்?
அதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு அர்ஜென்ட்டாக வேற ஒரு இடத்துல வேலை இருக்குது, நான் வரேன்.
வாங்க சார். வாங்க
ஆ வாங்க சார்.
வரேங்க.
சார். இது ஒரு ஜெராக்ஸ் காப்பி வந்துடுவா.
ம், எடுத்துகிட்டு வாங்க.
என்ன சார் சாப்பிட்றீங்க?
2 காஃபி கொடுங்க. ஒன்று இப்போ கொடுங்க, இன்னொன்று நான் அப்புறம் சொல்கிறேன்.
Okay sir.
பிரச்சனையை பற்றி பேச போகிறேன், எனக்கு தெரியும்.
சார், இப்போ எதுக்கு சார் அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு?
ஏய் நிறுத்துறா, எல்லாம் தெரியும்டா உங்களை பற்றி. காரியம் ஆகணும்னா யார் காலில் ஒன்றா போய் விழுவீங்க நீங்கள். அந்த சுந்தர்தாலினி ஜெயிலுக்கு போனப்ப நான் செஞ்ச உதவியெல்லாம் மறந்துட்டீங்க இல்லை? ஏதோ ஒரு சின்ன பத்திர மேட்டர், அதனால நான் உங்களுக்கெல்லாம் வேண்டாதவனா போயிட்டேன் இல்லை?
அப்படிலாம் எதுவும் இல்லை சார். நடந்து முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி பேசுகிறத விட நடக்க போகிற நல்ல காரியத்தை பற்றி பேசலாம் சார்.
இன்னும் என்னடா நடக்கணும்? அந்த கண்ணை என் பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டு போனான். இன்னைக்கு அவ கல்யாணம் நடக்க விடாம தடுத்துட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் வேற.
இதை பாருங்க சார், உங்கள் பொண்ணுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
ஏய், என் பொண்ணோட நல்லது கெட்டது பத்தி பேசுறதுக்கு நீ யாரா?
நான் யாரோ தான் சார், என்னை விட்டுருங்க. ஆனால் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாமல் பழகிட்டு இருக்கீங்களே, அதை நினச்சாதான் சார் கஷ்டமாக இருக்கு. அந்த அரவிந்த் பற்றி உங்களுக்கு என்ன சார் தெரியும்?
எல்லாம் எனக்கு தெரியும். அந்த கண்ணை யாருன்னு உனக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாம நீ பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டே இருக்கிறதா?
எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சார் நான்.
என்னடா ஆளாளுக்கு சுந்தரத்துக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்கீங்க? போய் அந்த சுந்தரத்துக்கிட்ட சொல்லு, அந்த அனாதை பைய கண்ணனுக்கு ஒரு காலம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். ருக்கு அரவிந்துக்கு தான். இதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம்.